ஆன்மீக தேடல் அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. வேதாந்திரம் மகரிஷி இல்லை ஜேகே ஓஷோ எதுவுமே எனக்கு தெரியாது. எதுவும் நான் படித்ததில்லை, புக்கு படித்ததில்லை, எதுவுமே தெரியாது. ஆனால் என் ஹஸ்பண்டையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவருக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் நான் செய்யலான்ட்டு இருக்கோம். என் நேற்று ஃபோன் பேசவே இல்லை அவர்கிட்ட. அது வந்து நான் பேசக்கூடாதுன்னுலாம் இன்டென்ஷன் கிடையாது. ஜஸ்ட்டு வந்து அப்படியே மறந்துட்டேன். 2 நாளாக மறந்துட்டேன் சுத்தமாக. என் பேரண்ட்ஸ்க்கும் பேசலை. இந்தமாரி நான் பேசாமல் இருந்ததே இல்லை. அந்த அளவுக்கு மெய் மறந்து இருந்திருக்கிறேன். அதான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், நீ அந்த அளவுக்கு மெய் மறந்து இருக்கியே, அப்போ நான் அந்த இடத்த நானும் பார்க்கணும் அப்படின்னாரு. எனக்கு இது சும்மா இங்கே எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு எந்த ஆன்மீக தேடல் அந்த மாதிரிலாம் எதுவுமே தெரியாது. வேதாந்திரம் மகரிஷி இல்லை ஜேகே ஓஷோ எதுவுமே எனக்கு தெரியாது. எதுவும் நான் படித்ததில்லை, புக்கு படித்ததில்லை, எதுவுமே தெரியாது. ஜஸ்ட்டு நான் வந்து என் சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து லாஸ்ட் இயர் இங்கே வந்திருந்தார். அவர் தான் கூப்பிட்டாரு, நம்ம போகலாம், 3 நாள் நல்லாயிருக்கும். ஆனால் எதையுமே அவர் இது வரைக்கும் சொன்னதில்லை. இந்த இங்கே இப்படி இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் நடக்கும், என்ன மாதிரி அதெல்லாம் ஒன்றும் சொன்னதில்லை. ஜஸ்ட்டு ஃபுட்டு நல்லாயிருக்கும், சாப்பாடு நல்லாயிருக்கும், ட்ரெக்கிங் இருக்கும், இதெல்லாம் சொல்லி தான் கூட்டிகிட்டு வந்தார். நானும் என் பொண்ணு வந்தோம் அவங்களோட. அவளும் இதே என்ஜாய்மெண்ட்டில் தான் வந்தா. சரி, அவளும் வந்து காலேஜ் படிச்சிட்டு இருக்கா, stress ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு வந்தா. வந்துட்டு அவளுக்கும் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவள் இப்போ இல்லை, அங்கே ரூமில் இருக்கா. அது ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன இதில் தெரிஞ்சுக்கிட்டோன்னா நல்ல ஒரு புரிதல் வந்து எப்படி இருக்கணும், லைஃப்பை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணணும் எல்லாமே புரிஞ்சுது. அன்புக்கரசி எனக்கு அவங்க இந்த மேடம் வந்து எனக்கு ரொம்ப நல்ல இதை புரிய வச்சாங்க. சரவணன் சார் கிட்ட வந்து நான் கேட்டேன், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேமிலி இஷ்யூஸ் அந்த மாதிரி பேசிகிட்டு இருந்தேன். அவர் வந்து ஒன்றுமே சொல்லலை. ஜஸ்ட்டு நீங்கள் வந்து என் ஒய்ஃப் கிட்ட பேசுங்களேன் அப்படின்னாரு. அப்புறம் அவங்க அடுத்து நான் பேசலை, அவங்க பார்க்க முடியல, அதனால நான் பேசலை. அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து அன்னைக்கு ஈவினிங் இங்கே வந்து பேசினாங்க. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நம்மளுடைய இது வந்து இவங்க கரெக்டாக கிளியர் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா அவங்களும் ஒரு இதுலேயும் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தாங்க. அதே ஸ்டேஜில் தான் நானும் இருக்கிறேன். எனக்கு வந்து வேற ஒன்றும் தெரியாது. சத்குரு சாய்பாபா, ஷீரடி சாய்பாபா மட்டும்தான் எனக்கு தெரியும். அவரோட வழிகாட்டில் தான் நான் எங்களோட லைஃப் எல்லாருமே போயிட்டு இருக்குது. அது அவர் அதே இது அந்த சாய்பாபா தான் என்னை எங்கேயோ கூட்டிகிட்டு வந்திருக்காரு. எனக்கு பகவத் ஐயாவையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சிருக்காரு. அவரை எனக்கு நான் சத்குரு சாய்பாபாவை தான் அவரை பார்க்குறேன். ஏன்னா நம்ம யாரை வந்து குருவாக பார்க்குறோமோ அது அவராங்க, அது அவராகவே தெரிவாங்க. அதுதான் என்னுடைய இது. இனிமே அதே மாதிரி எனக்கும் இந்த முகாமுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு, எனக்கு என்னால் முடிஞ்ச சேவை நானும் செய்யணும்னு தான் இருக்குது. இங்கே வந்து எனக்கு இதெல்லாம் பண்ணது. ஆனால் என் ஹஸ்பண்டையும் இங்கே கூட்டிகிட்டு வந்து அவருக்கும் ஒரு புரிதலை ஏற்படுத்திட்டு அதுக்கப்புறம் நான் செய்யலான்ட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ நான் பண்ணிட்டா அவர் என்ன பண்ணேன் ஏது பண்ணேன் அது மாதிரி தெரியாது. இப்பயே வந்து நான் நேற்று ஃபோன் பேசவே இல்லை அவர்கிட்ட. அது வந்து நான் பேசக்கூடாதுன்னுலாம் இன்டென்ஷன் கிடையாது. ஜஸ்ட் வந்து அப்படியே மறந்துட்டேன். 2 நாளாக மறந்துட்டேன் சுத்தமாக. என் பேரண்ட்ஸ்க்கும் பேசல. இந்த மாரி நான் பேசாமல் இருந்ததே இல்லை. அந்த அளவுக்கு மெய் மறந்து இருந்திருக்கிறேன். அதான் என் ஹஸ்பண்ட் சொன்னார், நீ அந்த அளவுக்கு மெய் மறந்து இருக்கிறியே, அப்போ நான் அந்த இடத்த நானும் பார்க்கணும் அப்படின்னாரு. அது நல்ல சாப்பாடு கிடைக்குங்க, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது, வாங்கன்னு. அடுத்த முகாம் எப்பன்னு கேளு, புக் பண்ணிக்கோ அப்படின்னாரு. சரி நான் புக் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு. சரிங்க, ரொம்ப நன்றி. எனக்கு ஐயாவுக்கு ரொம்ப நன்றி, சாருக்கு ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் நன்றி.
ஸ்ரீ பகவத் ஐயா அவர்களின் 3 நாள் ஞான முகாம் பிப்ரவரி மாதத்தில் நடைபெறுகிறது. நாள் 21-02-2025 வெள்ளிக்கிழமை காலை 8 மணி முதல் 23-02-2025 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி வரை நடைபெறுகிறது. இந்த வகுப்பில் அகம் புறம் என்றால் என்ன, மனம் புத்தி என்றால் என்ன, ஆன்மீகம், karma, தியானம், ஞானம், முக்தி என ஒரு மனிதன் மகிழ்ச்சியாக வாழ தேவையான அனைத்து விஷயங்களும் சொல்லித்தரப்படுகிறது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ள முன்பதிவு அவசியம். ஆன்லைனில் பதிவு செய்ய www.sribagavath.com பதிவு செய்து கொள்ளுங்கள். ஆன்லைனில் பதிவு செய்ய தெரியாதவர்கள் தொலைபேசி எண்ணில் பதிவு செய்து கொள்ளுங்கள். 9942219065. முன்பதிவு செய்து உங்கள் வருகையை உறுதி செய்து கொள்ளுங்கள்.